Hi friends, welcome back to my cook book. இன்றைக்கி என்னோடய குக் புக்கில் பார்த்தோன்னே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி ஒரு ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இது என்ன ஊறுகாய்னு தம்ப்நெயிலில் பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஆமாங்க, kothamalli thokku. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பச்சை பசேல்னு இருக்கிற இந்த கொத்தமல்லி கட்டை பாருங்கள். ஒரு கட்டு கொத்தமல்லி காம்பெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த காம்பெல்லாம் நறுக்கி நம்ம ரசம் வச்சுக்கலாம், இல்லாட்டி மிக்சியில் அரைச்சி ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிக்கலாம். இந்த காம்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க, ரசம் வச்சு சாப்பிடுங்க. இல்லாட்டினா மிக்சியில் அரைச்சி லெமன் புழிஞ்சு ஜூஸ் மாதிரி குடிச்சிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் போட்டு அலசி ஒரு ஜல்லடையில் வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த கொத்தமல்லி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொத்தமல்லி துவையலாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். நமக்கு நிறைய கொத்தமல்லி கிடைக்கும் பொழுது இது மாதிரி தொக்கு செஞ்சு வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஊறுகாய் மாதிரியும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்ச உடனே ஒரு வெள்ளை துணியில் இது மாதிரி பரத்தி விட்டுக்கலாம். ஈரம் நல்லா காயட்டும். சரியாக யூரின் போகாமல் அடிவயிறு வலிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கொத்தமல்லியை ஜூஸ் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அது கெட்ட நீரை வெளியேற்றும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு வெறுமனே வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு முப்பது காஞ்ச மிளகாய் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த தொக்குக்கு நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கணும். ரெண்டு டீஸ்பூன் கடுகு பொரிய விட்டு பதினஞ்சு பூண்டு பல் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்து அதோட கொத்தமல்லியை இதோட சேர்த்து கிளறி விட்டுக்கணும். கொத்தமல்லி போடும்போது கொஞ்சம் தெறிக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு கட்டு கொத்தமல்லிக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி ஊற வச்சு அதோட சாறை சேர்த்துருக்கேன் இதோட. இப்போ இந்த மிளகு, கடுகு, வெந்தயம் இதை போட்டு வறுத்தோம்ல, அந்த பொடி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி கரைசல் ஊற்றும் போது கொஞ்சம் திக்காக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அப்போ தான் இது நல்லா சுருண்டு வரும். தண்ணியை சேர்த்தோன்னா ரொம்ப நேரம் வேகிற மாதிரி இருக்கும். எல்லாம் நல்லா வதக்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது நல்லா சுண்டி வரணும். கொத்தமல்லி நல்லா எண்ணெயில் வதங்கி அந்த புளி தண்ணியிலையும் அந்த காரத்துலேயும் நல்லா வெந்து கலரே மாறிடும். இங்கே பாருங்கள், இது மாதிரி சுண்டி வரணும். இப்போ சூப்பரான பார்த்தோன்னே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி kothamalli thokku ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கும் இதை சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நாக்கு மழு மழுன்னு இருக்கிறவங்க இந்த மாதிரி kothamalli thokku வச்சு சாப்பிட்டா அந்த மழுமழுப்பெல்லாம் போய் இந்த சளியெல்லாம் குறைஞ்சிரும். சூடான சாதத்துலையும் இதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். என்னுடைய ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.